அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற விஷயம்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் கிட்னி டிசீஸ், அதாவது சர்க்கரை நோயினால் உண்டாகும் சிறுநீரக பாதிப்பு, இல்லைன்னா கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து ஏன் அதை பற்றின விழிப்புணர்வு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு 4 முக்கியமான காரணங்கள். முதல் விஷயம் வந்து இந்த கிட்னி டிசீஸ், கிட்னி ஃபெயிலியர் வந்து எத்தனை பேர்த்துக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா சர்க்கரை உள்ளவர்களில் 3ல் ஒருத்தருக்கு வருது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 30% பேர்த்துக்கு சர்க்கரை உள்ளவர்களுக்கு கிட்னி பாதிப்போடு இருக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், இந்த கிட்னி பாதிப்பு அப்படிங்கிறது வந்து டயபெட்டிக் கிட்னி டிசீஸ் இல்லை கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கிறது ஈக்குவலன்ட் டு சிஏடின்னு சொல்லுவோம். அதாவது வந்து கரோனரி ஆர்டரி டிசீஸ். ஒருத்தருக்கு சிறுநீரக பாதிப்பு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இருதயத்தில் நிச்சயமாக பாதிப்பு உண்டாகும் அப்படிங்கிறத இருக்குங்கிறதாவே எடுத்துக்கணும். அவங்க இல்லாட்டி கூட இருக்குதுன்னா எடுத்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு இருதய அட்டாக் வர்றதுக்குரிய வாய்ப்புகளும் உயிரிழப்பு அதனால் ஏற்படுறதுக்குரிய வாய்ப்புகளும் அதிகம். மூணாவது முக்கியமான விஷயம், இந்த நோய்க்கு அறிகுறிகள் கிடையாது, ஏசிம்டமேட்டிக். நாலாவது விஷயம், பாதிப்பு ஏற்பட்ட பிறகு ஒரு குறிப்பிட்ட நிலையை தாண்டினதுக்கு பிறகு அதுக்கு வந்து சிகிச்சை வந்து சரி செய்யக்கூடிய சிகிச்சை இல்லை, அதோட வேகத்தை கட்டுப்படுத்தக்கூடியது, ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி அந்த வேகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சிகிச்சைகள் மட்டுமே இருக்குது. அதனால் ப்ரொக்ரஸ் ஆகத்தான் செய்யும், கொஞ்சம் மெதுவாக ப்ரொக்ரஸ் ஆகக்கூடிய சிகிச்சைகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களை வந்து பயமுறுத்துகிற மாதிரி இருக்கலாம். பட் என்ன பண்ணுறது, நம்ம வந்து பயமுறுத்தினாதான் சரி பண்ணுவோம் அப்படின்னு நிறைய பேர் நம்ம இருக்கோம். உதாரணத்துக்கு கொரோனா வந்தப்போ கூட ஆரம்பத்தில் சொல்லும் போது பெருசாக யாரும் அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. ஆனால் உயிரிழப்புகளை பார்த்ததுக்கு பிறகு தான் வந்து கண்டுக்கிட்டு அதுக்காண்டி வந்து உரிய நடவடிக்கைகள் எடுத்தாங்க. ஸோ அதே போல் இந்த கிட்னி பாதிப்பும் ரொம்ப தீவிரமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பயத்தை உண்டாக்குறதாவே இருந்தால் கூட இதை நான் சொல்லி தான் ஆகணும். ஸோ இதுக்குரிய காரணங்கள் என்ன, கிட்னி பாதிப்புடைய காரணங்கள் நான் முதல்ல சொல்லிட்டேன். டயபெட்டிக் கிட்னி டிசீஸ் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ சர்க்கரை கட்டுப்பாடு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு காரணம். தொடர்ந்து சர்க்கரை அதிகமான அளவில் இருக்கும்போது அது வந்து கிட்னியை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். ரெண்டாவது வந்து ப்ரெஷர் கண்ட்ரோல். கிட்னியை சர்க்கரையை போலவே தீவிரமாக தாக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹைப்பர் டென்ஷனுங்கிற ப்ரெஷர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உணவில் அதிகப்படியான சால்ட், உப்பு சேர்த்துக்கிறது, கொலஸ்ட்ரால் சேர்த்துக்கிறது. ஸோ என்ன பண்டமோ ஃப்ரை ஐட்டம் அந்த மாதிரி எண்ணெய் பண்டம் அதிகமாக எடுத்துக்கிறதோ இல்லை சால்டட் ஐட்டம்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கிறதோ கிட்னியை வந்து பாதிக்கும். அடுத்து மிக முக்கியமான விஷயம் ஒபிசிட்டி, அதிக உடல் பருமன், இதுவும் வந்து நம்ம கிட்னியை பாதிக்கும். ஸோ காரணங்கள், இதுக்குரிய காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகரு, ப்ரெஷரு, நம்மளோட உணவில் எடுத்துக்கிற உப்போட அளவு அதிகமாக இருக்கிறது, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறது. நாலாவது விஷயம் வந்து வெயிட், உடல் பருமன்.
இப்போ எல்லா சர்க்கரை உள்ளவங்களுக்கு பொதுவாக வந்து உப்பு அதிகமாயிருச்சுன்னு சொன்னாலே வந்து அது வந்து சர்க்கரைனால தான் உண்டாயிருக்கு அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. ஸோ பொதுவாக சர்க்கரை உள்ளவங்களுக்கு ஒரு 7 வருஷம் 8 வருஷமாவது மினிமம் சர்க்கரை இருந்து அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது சர்க்கரையினால உண்டாகிற டயபெட்டிக் கிட்னி டிசீஸ்ன்னு சொல்லலாம். இது இல்லாமல் ஆரம்பத்திலேயே எனக்கு கிரியாட்டினின் 1 2 ரொம்ப அதிகமாக இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அது சர்க்கரையினால உண்டாகிற கிட்னி பாதிப்பாக இருக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் குறைவு. அதுக்கு வேறு காரணங்கள் வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். உதாரணத்துக்கு கிட்னி டிஷ்யூஸில் பிரச்சனை இருக்கலாம். பொதுவாக வந்து 3 விதமான பாதிப்புகள்னால வந்து கிட்னி ஃபெயிலியர் வரலாம். ரீனல், ப்ரீ ரீனல், போஸ்ட் ரீனல்னு சொல்லுவோம். அதாவது ரீனல் அப்படின்னா கிட்னி இருக்கிற டிஷ்யூஸ்குள்ளே உண்டாகிற ப்ராப்ளம், இதுதான் டயபெட்டிஸில் வர ப்ராப்ளம். இதுவே இன்ஃபெக்ஷன் மூலமாகவும் வரலாம், இல்லை வேற தொந்தரவுகள்னால வந்து ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ் இந்த மாதிரி இதனால கூட வரலாம். இதே ப்ரீ ரீனல் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு அடிபட்டு ரொம்ப ரத்தம் போயிடுச்சு, ஹைப்போடென்ஷன் ஆகுதுன்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா வந்து ரொம்ப டீஹைட்ரேஷனால வந்து நமக்கு வந்து பிளட் வால்யூம் குறைஞ்சிருச்சு, இல்லை வேறு ஏதாவது ஒரு டாக்ஸின்ஸ் வந்து கிட்னியை பாதிக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயங்கள் எடுத்து அது வந்து கிட்னியை பாதிச்சிச்சு, இல்லை வேறு வியாதிகள்னால கிட்னி பாதிக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ப்ரீ ரீனல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கிட்னிக்கு முன்னாடியே அதோட பாதிப்புகள் காரணங்கள் இருக்குது அப்படின்னு. ஸோ கிட்னியில் இருக்க காரணங்கள் சொல்லிட்டேன், கிட்னிக்கு முன்னாடி என்ன காரணங்கள், ரத்தத்தில் என்ன காரணங்கள் சொல்லிட்டேன். போஸ்ட் ரீனல் அப்படின்னா ஏதாவது வந்து நம்ம யூரின் போகிற பாதையில் அடைப்பட்டு, உதாரணத்துக்கு கல் அடைப்பட்டதோ இல்லை வந்து பைலோனெஃப்ரைட்டிஸ் இன்ஃபெக்ஷன் ஏதாவது பஸ் ஃபார்ம் ஆகி சலம் கட்டி அதை அடைச்சிருந்தாலும் நம்ம கிட்னியில் யூரின் தேக்கமாகி அதனால் வந்து கிட்னி பாதிப்பு உண்டாகலாம். இது வந்து போஸ்ட் ரீனல்னு சொல்லுவோம். ஸோ இப்படி பல காரணங்கள் இருக்குது. சர்க்கரையினால இந்த கிட்னி பாதிப்பு உண்டாயிருக்கு அப்படின்னா அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். அப்படின்னா மினிமம் உங்களுக்கு சர்க்கரை 7 வருஷம் 8 வருஷமா இருந்திருக்கணும். அதுக்கு பிறகு வர பாதிப்பை தான் இந்த சர்க்கரை நோயினால உண்டாகிற கிட்னி பாதிப்பு, டயபெட்டிக் கிட்னி டிசீஸ்னு எடுத்துக்கணும். சரி, அடுத்து வந்து இது எப்படி வந்து நமக்கு கிட்னி பாதிப்பு இருக்கா இல்லையாங்கிறது கண்டுபிடிக்கிறது, டயக்னோசிஸ் எல்லாம் ஸ்டேஜ் எப்படி இருக்குது அப்படின்னு. பொதுவாக வந்து இதில் வந்து stage 1, stage 2, stage 3 AB, stage 4, stage 5. So இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 ஸ்டேஜ் இருக்குது. இதில் வந்து பொதுவாக நம்ம எல்லாருமே வந்து டாக்டர் எனக்கு டெஸ்ட் பண்ணி எனக்கு உப்பு அளவு கரெக்டாக இருக்கா, கிரியாட்டினின் வந்து கரெக்டாக இருக்கா, யூரியா கரெக்டாக இருக்கா, இப்படி தான் வந்து பல காலமாக நம்ம வந்து கேட்டுக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ கிட்னி பாதிப்பு இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு, எந்த அளவில் இருக்குன்னு பார்க்கறதுக்கு கிரியாட்டினினை வச்சு EGFR அப்படின்னு சொல்லுவோம், எஸ்டிமேட்டட் குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட்டுன்னு சொல்லுவோம். இந்த EGFR எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கா இல்லை குறைவாக இருக்கா அதிகமாக இருக்காங்கிறது நிலைப்படுத்த முடியும். ஸோ அப்படி EGFR வந்து ஃபஸ்ட்டு 2 ஸ்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் 1ல நார்மலாகவே இருக்கும், 90க்கு மேலே இருக்கும்.
அது வந்து நம்ம வந்து வேற பரிசோதனைகள் மூலமாக தான் கண்டுபிடிக்கணும். ஸ்டேஜ் 2லையும் அதே போல் 60லேருந்து 89 வரைக்கும் 90 வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா ஸ்டேஜ் 2ன்னு சொல்லுவோம். பொதுவாக நார்மலாக இருக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி 60க்கு மேலே இருக்கலாம். ஸோ அதனால் ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 வந்து எந்த விதமான அறிகுறிகளும் இல்லாமல் இருக்கும். ஸ்டேஜ் 3Aன்னு பார்த்தீங்கன்னா 45லேருந்து 59 இந்த EGFR இருந்ததுன்னா ஸ்டேஜ் 3Aன்னு சொல்கிறோம். இதே 30லேருந்து 44 ml இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஸ்டேஜ் 3Bன்னு சொல்கிறோம். ஸ்டேஜ் 4 அப்படிங்கிறது 15லேருந்து 29 வரைக்கும், இல்லை ஸ்டேஜ் 5 அப்படிங்கிறது 15க்கு கீழே. ஸோ இந்த ஸ்டேஜ் 4, 5 தான் வந்து சுத்தமாக கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னு நம்ம சொல்கிறோம். நம்ம பார்க்கும்போது கால் வீக்கம், மூச்சு திணறல் இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் வரும். ஸ்டேஜ் 3A 3Bயில் பெருசாக வந்து அறிகுறிகள் இருக்காது. மைல்டாக ஒரு வீக்கம் இருக்கிறதோ இல்லை பிபி கண்ட்ரோல் ஆகாமல் இருக்கிறதோ இந்த மாதிரி நிலை இருக்கலாம். 1 and 2ல சுத்தமாக வந்து அறிகுறிகள் இருக்காது. இந்த EGFR வச்சும் கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த 1 and 2ல இருக்கிறவங்கள வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சி அவங்களுக்கு சரியான சிகிச்சை நம்ம பண்ணோம்னா அந்த ஸ்டேஜ் 3, 4 போகாமல் தவிர்க்க முடியும். சில நேரம் ஸ்டேஜ் 1ல இருக்கவங்கள ரிவர்ஸும் பண்ண முடியும். ஸோ அவங்களுக்கு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா உப்பு வந்து நிச்சயமாக அவங்களுக்கு நார்மலாக தான் இருக்கும். அவங்களுக்கு யூரின்ல ஒரு டெஸ்ட் பண்ணணும். அதாவது என்னென்னா ஆல்புமின் கிரியாட்டின் ரேஷியோ இல்லை மைக்ரோ ஆல்புமின் சொல்லுவோம், இல்லை protein creatinine ratio PCR, ACR இல்லாட்டி பிசிஆர்னு சொல்லுவோம். ஸோ இந்த பரிசோதனை மூலமாக தான் இந்த ஸ்டேஜ் 1 and 2ல இருக்கிறவங்கள நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு முறையாக நம்ம சிகிச்சை பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக அவங்க வந்து கிரானிக் ரீனல் ஃபெயிலியர் ப்ரோக்ரஸ் ஆகிறதுக்கு இல்லை வந்து கிட்னி ஃபெயிலியர் டயாலிசிஸ் போகிறத நிச்சயமாக அவங்களுக்கு வந்து தவிர்க்க முடியும். நம்ம 3, 4, 5ங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் டயாலிசிஸ் போயிட்டு இருக்கிற ஸ்டேஜ். ஸோ இந்த நிலையை வந்து நம்ம வந்து கரெக்டாக பிடிக்கிறதுக்கு பரிசோதனைகள் நம்ம கரெக்டாக பண்ணணும். உங்களோட கிரியாட்டினை மட்டும் நம்பாதீங்க, EGFR பாருங்க. அதே போல் இந்த ஆல்புமின் கிரியாட்டின் ரேஷியோ அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து கண்டிப்பாக செக் பண்ணலாம். புரோட்டீன் கிரியாட்டின் ரேஷியோ கண்டிப்பாக செக் பண்ணணும். ஒரு முறையை வச்சு நம்ம டிசைட் பண்ண முடியாது. இந்த ஆல்புமின் கிரியாட்டின் ரேஷியோ ஒரு தடவை அதிகமாக இருந்தால் பயப்படாதீங்க. திரும்பவும் வந்து 2 மாதம் 3 மாதத்துல திரும்பியும் அட்லீஸ்ட் ஒரு 3 months once வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சுகரை கண்ட்ரோலில் வச்சுருந்தோம். 3 மாதமும் தொடர்ந்து அதிகமாக இருந்தால் தான் நமக்கு கிட்னியில் பாதிப்பு ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். ஏன்னா உடனே போய் எல்லாம் ஆல்புமின் ரேஷியோ எடுத்துட்டு எனக்கு அதிகமாக இருக்கணும் பயந்துட வேண்டாம். பயப்படணும். எதுக்காக பயப்படணும்னா நம்ம சர்க்கரையும் ப்ரெஷரையும் நம்மளோட உணவு பழக்கத்தையும் நம்மளோட வெயிட்டையும் கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படிங்கிற பயம் மட்டும்தான் இருக்கும். ஸோ சர்க்கரையோட வர கிட்னி பாதிப்பை பற்றி இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து வந்து இதுக்கான சிகிச்சை முறை. இந்த சிகிச்சை முறையில் நம்ம இப்போ மருந்து மாத்திரையெல்லாம் டாக்டர் கொடுப்பாங்க, அதுக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை. பட் நம்மளால என்ன செய்ய முடியும், எந்த மாதிரி கட்டுப்பாடுகளை வகுத்துக்கணும். உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த உணவு கட்டுப்பாடில் பிரதானமாக இப்போ சர்க்கரைக்கு வந்து கார்போஹைட்ரேட் குறைங்கன்னு தான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். பட் இங்கே கிட்னி ப்ராப்ளத்தில் ஃபஸ்ட்டு நம்ம குறைக்க வேண்டியது சால்ட்.
அதாவது நம்ம எடுத்துக்கிற சோடியமோட அளவு வந்து நம்ம குறைக்கணும். பொதுவாக கிட்னியில் பாதிப்பு வந்து அதனால் ப்ராப்ளம் வர்றதுக்குரிய ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா சோடியமும் பொட்டாசியமும். ஸோ அதனால் நம்ம உணவில் சோடியமோட அளவை நிச்சயமாக குறைக்கணும். சோடியம் அதிகப்படியாக எடுத்துக்கிறது நம்ம யூஸ் பண்ணுற சால்ட்டில். சரி டாக்டர், எனக்கு வந்து kidney problem இருக்குது, உப்பு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. நார்மல் நம்ம கடல் உப்புக்கு பதிலாக நான் வந்து இந்த ஹிமாலயன் ராக் சால்ட் சாப்பிட்லாமா, இந்து உப்பு சாப்பிட்லாமா? நிச்சயமாக ரெண்டு உப்புமே கிட்னிக்கு ஒன்று தான். ஸோ அதனால் இந்து உப்பு சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு நார்மல் சால்ட்டுக்கு பதிலாக அதை வந்து நிறையா நம்ம நார்மல் சால்ட்டு மாதிரியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் தவறு. எதை எடுத்தாலும் நீங்கள் உப்போட அளவு வந்து நிச்சயமாக ஒரு 2லேருந்து 4 கிராம், ரொம்ப தீவிரமாக போனவங்களுக்கு 2 கிராம், ஆரம்ப ஸ்டேஜில் 4 கிராம் வரைக்கும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். ஒரு நாளைக்கு 4 கிராம்னா அரை பவுன் உப்பு ஒரு நாளைக்கு. ஸோ உப்பு இல்லாமல் சமைச்சிட்டு நம்ம சாப்பிடும்போது லைட்டாக தூவி சாப்பிட்டுக்கலாம். சுத்தமாக உப்பை கட் பண்ணுறதும் தப்பு. சோடியம் ரொம்ப குறைஞ்சதுன்னா அதுவும் நமக்கு தொந்தரவு பண்ணும். ஸோ அதனால் உப்பு பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக வந்து நம்ம வந்து மானிட்டர் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கணும். ரெண்டாவது பொட்டாசியம். பொட்டாசியம் நிச்சயமாக பொட்டாசியம் அதிகமாக இருக்கிற உணவுகளை வந்து தவிர்க்கணும். இல்லைன்னா அதை எப்படி குறைச்சி சாப்பிட்றது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம சாப்பிட்ற வாழைப்பழத்தில் பொட்டாசியம் இருக்குது, இளநீல பொட்டாசியம் இருக்குது, சிட்ரஸ் ஃப்ரூட்ஸில் பொட்டாசியம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உணவுகளை தவிர்க்கணும். அதே போல் இந்த காய்கறிகள் கீரையில் வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, காய்கறியில் கீரை வகைகளில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி கீரையை வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னா நம்ம வந்து பாயில் பண்ணி அதை அந்த தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் குக் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இந்த டயட்டை பற்றின ஒரு தெளிவான புரிதல் வந்து நான் அடுத்த வீடியோ போடுறேன். அதாவது வந்து என்னென்ன உணவுகள் ரீனல் டயட் சார்ட்னு சொல்லுவோம், kidney problem இருக்கவங்க என்னென்ன உணவுகள் சாப்பிட்லான்னு. ஸோ அதை பற்றின இப்போ மேலோட்டமாக தான் நான் சொல்கிறேன். ஸோ முதல் சால்ட்டு குறைக்கணும், ரெண்டாவது சோடியம் குறைக்கணும், அதான் சால்ட்டு, ரெண்டாவது பொட்டாசியம் குறைக்கணும், மூணாவது புரோட்டீன். நம்மளோட புரத சத்து எடுத்துக்கிறதோட அளவை வந்து நம்ம நிச்சயமாக கம்மி பண்ணணும். அதிகப்படியான புரத சத்து வந்து kidney problem இருக்கிறவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த கிட்னிக்கு லோடு ஜாஸ்தியாகும். அதனால இருக்கிற கிட்னி செல்ஸ் வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எவ்வளோ புரோட்டீன் எடுத்துக்கலாம்னா பொதுவாக வந்து நார்மலாக இருக்கிறவங்களுக்கு, அதுக்கு வேண்டி நான் புரோட்டீனே எடுத்துக்க கூடாதா டாக்டர், இந்த கேள்வி நிறைய பேர்த்துக்கு இருக்கு. நான் புரோட்டீனே எடுத்துக்கூடாதா, நான் வந்து உங்களுக்கு வந்து பருப்பு சாப்பிடக்கூடாது, சுண்டல் சாப்பிடக்கூடாதா இப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஹை புரோட்டீன் தான் எடுத்துக்கூடாது, நார்மலாக எடுத்துக்கிற அளவு புரோட்டீன் எடுத்துக்கணும். எந்த அளவுக்குன்னா 0.6லேருந்து 0.8 கிராம் பர் கிலோகிராம். உங்களோட வெயிட்டு இன்டூ 0.6 இல்லைன்னா சிவியராக இருக்கவங்களுக்கு 0.6, ஓரளவுக்கு மைல்டு மாடரேட் இருக்கணும் 0.8 வரைக்கும் புரோட்டீன் அளவு எடுத்துக்கலாம். பொதுவாக சிம்பிளாக புரிஞ்சுக்கணுன்னா நார்மலாக இருக்கவங்களுக்கு 1 கிராம் எடுத்துக்கலாம்னு சொல்கிறோம். kidney problem இருக்கவங்களுக்கு 0.8, 0.6 to 0.8னு சொல்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா நார்மலாக எடுத்துக்கிறவங்களை விட ஒரு 20% கம்மி பண்ணி எடுத்துக்கணும். இது ரொம்ப கிளியராக புரிஞ்சுக்கணும். இப்போ 100 கிராம் நார்மலாக எடுத்துக்கிறாங்கன்னா 80 கிராம் எடுத்துக்கணும்.
60 கிராம் நார்மலாக எடுத்துக்கிறாங்கன்னா ஒரு 45 கிராம் எடுத்துக்கணும். ஸோ இந்த கணக்கு வந்து நம்ம வச்சுக்கணும். சுத்தமாக நம்ம புரோட்டீனை நிறுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. அதே போல் ரொம்ப ஹை டென்சிட்டி புரோட்டீனாக வேண்டாம். இப்போ உதாரணத்துக்கு ரெட் மீட்டெல்லாம் வந்து ரொம்ப ஹை டென்சிட்டி புரோட்டீன், அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நார்மலாக சிக்கனோ இல்லை வந்து ஃபிஷ்ஷோ எடுத்துக்கலாம். இல்லை நான்வெஜ்ஜே பெட்டர் வந்து நான்வெஜ்ஜே அவாய்ட் பண்ணிட்டு வெஜிடேரியன் புரோட்டீன் எடுத்துக்கலாம். வெஜிடேரியன் புரோட்டீன் வந்து டென்சிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வெஜிடேரியன் புரோட்டீன் எடுத்துக்கலாம். ஸோ சால்ட்டு, அடுத்து பொட்டாசியம் குறைக்கணும், மூணாவது புரோட்டீன் குறைக்கணும், நாலாவது கொலஸ்ட்ரால் நம்ம எடுத்துக்கிற கொழுப்பு சத்தோட அளவை நிச்சயமாக குறைக்கணும். பொதுவாக kidney problem உள்ளவங்களுக்கே பார்த்தீங்கன்னா கொழுப்பு உற்பத்தி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால் ரத்த குழாயில் படிமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் கொழுப்பு எடுத்துக்கிறதோட அளவு நிச்சயமாக கம்மியாக எடுத்துக்கணும். ஸோ அது மாதிரி ஃப்ரைட் ஐட்டம்ஸ் வந்து நிச்சயமாக தவிர்க்கணும். ஆயிலி ஐட்டம்ஸ் நிச்சயமாக தவிர்க்கணும். இந்த பட்டர் இந்த மாதிரி எடுத்துக்கிறது, நான் வெஜிடேரியன்ஸ் இதாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து டயட்ரி கொலஸ்ட்ராலாக இருந்தாலும் சரி, அது எடுத்துக்கிறதோட அளவு நிச்சயமாக குறைக்கணும். அஞ்சாவது நம்மளோட முக்கியமான பாயிண்ட்டு, நான் முதல்ல சொன்னேன் கார்போஹைட்ரேட் தான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன்னு சொன்னேன் சுகருக்கு, கிட்னிக்கு அது கடைசியாக சொல்கிறேன். சர்க்கரை உள்ளவங்க, கிட்னி பாதிப்பு உள்ளவங்க நிச்சயமாக மாவு சத்தை கம்மி பண்ணி சாப்பிடணும். எதுக்காக? சர்க்கரையை குறைக்கிறதுக்காண்டி. சர்க்கரையை குறைச்சாதான் கிட்னியோட பாதிப்பு இன்னும் தீவிரம் அடையாமல் இருக்கும். ஸோ அதனால் ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டயட் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். சால்ட்டு குறைக்கணும், சோடியம் பொட்டாசியம் குறைக்கணும், புரோட்டீனை எடுத்துக்கிற அளவு வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், குறைக்கணும்னு சொன்னால் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். அதிகப்படியான புரோட்டீன் எடுத்துக்கூடாது, பிளான்ட் புரோட்டீன் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நாலாவது விஷயம் கொலஸ்ட்ரால் அளவு குறைக்கணும். அஞ்சாவது சர்க்கரை கட்டுப்பாடுக்கு மாவுச்சத்து எடுத்துக்கிறத குறைக்கணும். அப்போ என்னதான் டாக்டர் சாப்பிட்றது? அதாவது நம்ம சுகர் இருக்கிறதுக்கே வந்து ஒரு பெரிய பிளேட்டை நம்ம பாதியாக கட் பண்ணிட்டோம். இப்போது இதில் kidney problem இருக்குது அப்படின்னா இந்த பாதியாக இருக்க பிளேட்டை இன்னும் பாதியாக நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ அது வந்து டயட் சார்ட் பொதுவாக ஈஸியாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக நம்ம பொதுவாக கொடுத்துருக்க டயட் சார்ட் மாதிரி கிட்னி பேஷண்ட் என்ன மாதிரி சாப்பிட்லாம் அப்படிங்கிறது ஒரு டயட் சார்ட் வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா சமீப காலமாக வீடியோ ரொம்ப நீளமாக இருக்கிறனால பார்க்குறதுக்கு சிரமமாக இருக்குன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோ இந்த பார்க்கலாம். திரும்பியும் ஒரு 3 நாள் 4 நாளில் எனக்கு டைம் கிடைக்கும் போது அந்த டயட் வீடியோவை நான் பண்ணி உங்களுக்கு போடுறேன். ஸோ நிச்சயமாக இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் சமுதாயத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சர்க்கரை நோய் பாதிப்புகளில் பின்விளைவுகளில் ரொம்ப மோசமான பின்விளைவு வந்து உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய பின்விளைவு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கிட்னி பாதிப்பு. நிறைய சஃபரிங், அதனால் நிறைய டயாலிசிஸ்க்கு செலவு பண்ணுறாங்க, இல்லை மற்ற பிரச்சனைகள், உயிரிழப்பு நிறைய ஏற்படுது. கொஞ்சம் விழிப்புணர்வோடு நம்ம இருந்தோம், நம்மளோட விஷயங்களை கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம், உணவுல கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம்னா இந்த பாதிப்பு வராமல் தவிர்க்க முடியும். இப்போ நிறைய இளம் தலைமுறையினருக்கு சுகர் வருது. நிச்சயமாக அவங்கெல்லாம் இதை கண்டிப்பாக கேட்டு ஃபாலோ பண்ணணும். சால்ட் எடுத்துக்கிறத நிச்சயமாக கம்மி பண்ணணும். ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.